ஆடிவார காளிதேவி.
வாளாலே வெட்டால் என்று வந்தாலே காளிதேவி, வாளாலே வெட்டால் என்று வந்தாலே காளிதேவி, ஐயோ நான் என்ன செய்வேன்? அம்மா வாளால் வெட்டிவிட வேண்டும் என்று வந்தார்கள். இந்த வாளையும் கைப்பற்றியிருக்கின்றேன். மீண்டும் என்ன செய்கிறார்கள்? இதோ சென்று பார்க்கிறேன்.
கையில் வளர்ந்த மலருக்கு அடிவார காளிதேவி.
கட்டையுமே கையில் கொண்டு இப்போ கொண்டு வாராள் காளிதேவி.
கையில் ஆடிவார காளிதேவி.
கொலகார காளி என்னை கொல்லாவே வந்தாலையோ, கொலகார காளி என்னை கொல்லாவே வந்தாலையோ, ஐயோ நான் என்ன செய்வேன்? அம்மா சவுக்கையால் அடித்து ஓட்டிவிட வேண்டும் என்று வந்தார்கள். இந்த சவுக்கையும் கைப்பற்றிருக்கின்றேன். மீண்டும் என்ன செய்கிறார்கள்? இதோ சென்று பார்க்கிறேன்.
ஆடிவார காளிதேவி.
கொஞ்சம் மேல மீதி நீ குடிகொண்ட காளியடா.
காளியம்மா.
சண்டாளன் என்னை விட வீரனா? என்னுடைய சூலாயுதம் மாலையும் சாட்டியப்படுத்தி விட்டான். விடமாட்டேன் அவனை, விடமாட்டேன். இதை விஸ்வரமாக மாறி அவனை ஒரே விளங்க விழுகிறேன். விஸ்வரமா நான் எடுத்து விளங்க வாரான் காளி தேவி.
தானத்தை முழுங்க காளியவே.
வடவனை தெரியதான் ஆங்கார காளியடா.
ஐயோ ஐயோ ஐயோ, யார் நீ? இதற்கா இங்கே வந்து என்னோட சண்டையிட்டு எனது வயிற்றிலே புகுந்து சிறு குடல் பெருகுடல் மணிக்குடல் அனைத்தையும் அத்து கொண்டிருக்கின்றாயே.
நான் கோரும் வரத்தை கொடுக்க வேண்டும் தாயே. இல்லாவிட்டால் உன்னுடைய சிறுகுடல் பெருங்குடல் அத்தனையும் அறுத்த உன்னை கொன்று விடுவேன் அம்மா.
வேண்டாம், நீ கோரி வரத்தை தருகிறேன். எனது வயிற்றிலிருந்து மீண்டும் வெளியே வருவாய்.
ஆகட்டும்.
யார் நீ? உன்னுடைய பெயர் என்ன?
நான் யார் என்பது
உன்னுடைய தாய் தந்தை பெயர் என்ன?
தாங்களுக்கு புரியவில்லையா தாயே?
இல்லை.
நான் தான் அம்மா உனது தங்கை காமாட்சி மகன் காத்தவராயன் தாயே.
என் தங்கை காமாட்சி மகன் காத்தவரானே நீ.
உண்மைதான் அம்மா.
மகனை காத்தவராஜா, பெரியவரோட வரமாங்க இருக்க வந்திருக்கிறாய்.
அம்மா உண்மைதான்.
வருகிற தான வேலைகள் மொழிக்கு கொண்டு தான் வர வேண்டுமா? பேய்களும் ஆரம்பித்து விடங்க வர வேண்டுமா?
தாங்களோ அங்கார கோபத்தோடு இருக்கக்கூடியவர்கள். யானை வெட்டி வரிகெடுத்தாலும் அந்த நிமிடம் தான் தாங்கள் மனம் சாந்தமாகும். குதிரை வெட்டி வரிகெடுத்தாலும் கொஞ்ச நேரம் தான் தாங்கள் மனம் சாந்தமாகும். அப்படி இருக்க தாங்கள் மனதை நான் சாந்தப்படுத்த வேண்டுமானால் தாரக அப்பட்டை முழங்கி இசை மேளத்தை தாங்களுக்கு விருந்தாக படைத்து உன்னை நாடி வந்தேன் தாயே. குழந்தை செய்தது குற்றமாகி விடுமா தாயே?
பரவாயில்லை மகனே, வர வேண்டும் என்று கேட்டாயே, என்ன வர வேண்டும்?
புத்தூர் அகரகரம் புதுச்சேரி நல்பட்டியில் ஆரியப்ப ராஜனுடைய மகள் ஆரிய மாலாவை பார்த்தேன். அன்னவள் மீது ஆசை கொண்டேன். அன்னவளை மனைவியாக அடைய வேண்டும் என்று தாயான காமாட்சியிடத்தில் வரம் கேட்க, பெற்றவள் வரம் கொடுத்தாலும் ஒன்றுதான், பெரியதாயார் வரம் கொடுத்தாலும் ஒன்றுதான். சென்று பெரியதாயாரிடத்தில் வரம் பெற்று வருவாய் என்று சொன்ன காரணத்தால் தாங்களை நாடி வந்தேன் தாயே.
மகனே, மாலாவை சிறியெடுப்பதற்கு தங்கீடு வரம் கேட்டதற்கு அவள் வரம் தரமாள் என்னிடம் அனுப்பி இருக்கிறாள் உன்னை.
உண்மைதான் அம்மா.
பரவாயில்லை, உனக்கு நான் வரம் தருகிறேன். ஆனால் அவளை சிறியெடுக்க செல்லும் போது நீ ரூபத்தில் செல்லக்கூடாது.
எப்படி செல்ல வேண்டும் என்பதை தாங்களே எடுத்துச் செல்லுங்கள் தாயே.
இந்த ரூபத்தை
அதன் பிரகாரம் சென்று நான் மாலாவை சிறையெடுத்து வருகிறேன்.
மாற்றி சாமியார் ரூபத்திலே செல்ல வேண்டும். அங்கே சென்று அந்த நாட்டின் அருகாமையில் அத்திமரம் ஆலமரம் ஒன்று இருக்கின்றது.
ஆகட்டும்.
அந்த மரத்தினில் அமர்ந்து வரும் மக்களுக்கெல்லாம் நீ குறி சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். உன்னுடைய தம்பி தொட்டி சின்ன நிற்கிறான் அல்லவா?
உண்மைதான்.
அவனை குடியிருப்பானாக வர சொல்லி ஒரு மணி தவசிக்கு போச்சு, ஒரு மணி தொட்டுக்கு போச்சு என்று சொல்லிக்கொண்டு அண்ணமனம் வர வேண்டும். அப்படி வருகும் பொழுதுதான் இந்த கலிமரத்தை லட்சியம் செய்து கொடுத்தவர்கள் மாறுகுல மாபாராசரி 7 பேர்கள் அண்ணன் தம்பி 7 பேருக்கு குழந்தை பாக்கியமில்லை.